ASHVI'S MOM.
Hi, வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel ASHVI'S MOM. இன்றைக்கி வந்து mutton kulambu பண்ண போகிறேன். நான் வந்து அதுக்காக 1/2 கிலோ மட்டனை க்ளீன் பண்ணி இந்த மாதிரி மஞ்சள் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி குழம்பு வந்து குக்கரில் பண்ண போகிறேன். அதுக்காக நான் வந்து அடுப்பில் குக்கரை வச்சுட்டேன். தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பேலீஃப் அதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். பட்டை கிராம்பு தாளித்ததும் எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் வதங்கிருச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிடலாம். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு ஆட் பண்ணதும் இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற மட்டன் ஆட் பண்ணிடலாம். மட்டன் பார்த்திங்கன்னா ஒரு 1/2 kg எடுத்திருக்கேன். மட்டனை ஆட் பண்ணிவிட்டு ஒரு 3 மினிட்ஸ் ஆயிலே நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். மட்டன் குழம்புக்கு தேவையான மசாலா நான் எடுத்து வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் மிளகாய் தூள், 3 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகுத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் சீரகத்தூள், 1 ஸ்பூன் சோம்புத்தூள். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து இப்போ குக்கரில் ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், இது எல்லாத்தையும் இப்போ நான் வந்து ஆட் பண்ணிட்டேன். உங்களுக்கு காரம் வேணும் அப்படின்னா மிளகாய் தூள் வந்து இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. மசாலாலாம் ஆட் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா நான் வந்து தக்காளி, கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொதிக்க ஆரம்பித்ததும் நாம் இப்போ தேங்காய் ஆட் பண்ணிடலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. குழம்புக்கு தேவையான உப்பு இப்போ ஆட் பண்ணிடலாம். இப்போ வந்து நமக்கு எவ்வளோ தூரம் குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி நான் ஆட் பண்ணிட்டேன். நல்லா கொதி வரட்டுங்க. கொதி வந்ததும் நம்ம மூடி போட்டு விசில் வச்சிடலாம். ஒரு 7லேருந்து 8 விசில் வைங்க. அப்போ தான் மட்டன் நல்லா வேகும். இப்போ விசில் வந்ததுக்கப்புறம் குழம்பு எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளுடைய mutton kulambu இப்போ ரெடி ஆயிருச்சு. Thank you friends. Thanks for watching my video. Bye bye.